நண்பர்களே, என்ன அப்படி பார்க்குறீங்க, ஹிஷாம் என்ன வேறு கெட்டப்பில் வந்திருக்கிறாருன்னு சொல்லி? ஆமாம், உண்மையிலே வந்து இங்கிலாந்தில் வந்து சம்மர் முடிஞ்சு வின்டர் கூதல் காலம் ஆரம்பிச்சிடுச்சு. இதை விட கூடுதலான உடுப்புகள் எங்களுக்கு தேவைப்படும். ஆனால் இப்போ ஆரம்ப குளிரில் இருக்கிறதுனால சாதாரணமாக தொப்பிகளோடையும் ஒரு நார்மலான ஒரு ஃப்ளீஸோடையும் வெளியே வரலாம். ஆனால் இன்ஷா அல்லாஹ் நவம்பரோட கடைசி காலங்களில் ரொம்ப குளிருக்குள்ளே நாங்கள் இருப்போம். டிசம்பர் ஆகும்போது இப்படி ஒரு வீடியோவை தயாரிக்கலுமான்றதும் சந்தேகமாக இருக்கும். இனி இந்த வின்டர் காலம் சம்பந்தமாகவும் இந்த பிரிட்டனில் ஏற்படுகின்ற கால மாற்றங்கள், கடிகார மாற்றங்கள் சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். வாங்க அப்படி வீடியோக்குள்ளே போவோம். இன்றையிலிருந்து யூகேயில் வந்து குளிர்காலம் ஆரம்பமாகிடுச்சு. இன்றிலிருந்து மார்ச் முப்பதாம் தேதி வரங்காட்டிலும் எங்களோட கடிகாரத்தில் நேரத்தை நாங்கள் திருப்பி வச்சு கொள்ளணும். இது பற்றிய ஒரு சம்பவத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டால், ஒவ்வொரு மார்ச் முப்பத்தி ஓராம் திகதியும், அதாவது ஒவ்வொரு வருடமும் மார்ச் முப்பத்தி ஓராம் திகதி நாங்கள் என்ன செய்வோம், எங்களோட கடிகாரத்தை ஒரு மணித்தியாலம் முந்தி வச்சுக்கொள்வோம். அதாவது இரவு ஒரு மணின்னு சொன்னால் அந்த கடிகாரத்தை நாங்கள் ரெண்டு மணி ஆக்கி கொள்வோம். அதே நேரம் ஒவ்வொரு அக்டோபரில் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், அதே கடிகாரத்தை திரும்ப இரவு ஜாமம் ஒரு மணியாக இருக்கிறத பன்னெண்டு மணியாக்கி கொள்வோம். அந்த வின்டர் காலப்பகுதியில் எங்களுக்கு ஒரு மணித்தியாலம் இரவு கூடுதலாக கிடைக்கும். சில பேருக்கு அது பெரும் வாய்ப்பாக அமையும் என்று சொன்னால் அவங்க நல்லா ஒரு மணித்தியாலம் கூடுதலாக அந்த அக்டோபர் தொடக்கம் மார்ச் வரைக்குமான காலப்பகுதியில் தூங்குவாங்க. இது இந்த டேலைட் சூரிய ஒளியை கூடுதலாக எடுத்துக்கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டளவில் வில்லியம் என்கிற ஒரு நபர் இந்த முறையை அறிமுகம் செய்கிறாரு பிரித்தானிய அரசாங்கத்துக்கிட்ட. ஆனால் அது அமுல்படுத்தப்படலை. அதே நேரத்தில் இதை மாதிரியான இந்த அறிமுகம் என்ன செய்யப்படுகுதுன்னு சொன்னால், முதலாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகு ஜெர்மன் என்ன செய்கிறாங்கண்டா, இந்த கடிகாரத்தை திருப்புற முறையை அறிமுகப்படுத்தின உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரிட்டனும் என்ன செய்கிறாங்கண்டா, இந்த கடிகாரத்தை இப்படி திருப்புறதும் முன்னுக்கு கொண்டு போகிறதுமான இந்த சிஸ்டத்தை இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்தி இன்றைக்கு சுமார் நூறு வருடங்களை எட்டிய ஒரு பாரம்பரிய நிகழ்வாக இது இருந்து கொண்டிருக்கிறது. இங்கிலாந்தில் மட்டுமல்ல, ஐரோப்பாவின் பல நகரங்களில் இந்த மாதிரியாக கடிகாரத்தை செயற்கையாக முன்னோக்கி செலுத்துவதும் பின்னோக்கி செலுத்துவதும் வழமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நாளில் தான் நாங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். இனி மார்ச் மாதம் கடைசி அளவு வரங்காட்டிலும் எங்கட கடிகாரம் இப்படி பின்னோக்கி இருக்கும். நாங்களும் ஒரு மணித்தியாலம் கூட தூங்குவோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் தூங்க ரெடியா, இல்லை எங்களோட சேர்ந்து நீங்களும் முழிச்சு கொண்டிருக்க ரெடியாண்டு கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோடு நான் ஹிஷாம்.